எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஓய்வூதியர்களுக்குரிய அக்ரஹார நலன்கள் தொடர்பாக பார்க்க இருக்கின்றோம். எங்களுடைய யூடியூப் சேனலில் இணைந்திருக்கின்ற பல ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் இது தொடர்பான வீடியோ தகவல்களை கேட்டிருந்தார்கள். அதற்கமைய இந்த பதிவினை முன்வைக்கின்றோம். எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருக்கின்ற ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, நீங்கள் எங்களுடைய வீடியோக்களை பார்ப்பதுடன் பலர் உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து வருகிறீர்கள். அத்தோடு எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பிறர் பகிரும் வரை காத்திருக்க தேவையில்லை. எனவே நீங்கள் வீடியோவை பார்ப்பதோடு நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து அருகில் காணப்படுகின்ற பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்பதை செட் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் அப்லோட் செய்கின்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த அக்ரஹார நலன்கள் தொடர்பாக பார்க்கின்ற போது அரச ஊழியர்களுக்கென வரையறுக்கப்பட்டிருந்த இந்த அக்ரஹார காப்புறுதி நலன்கள் வந்து ஒரு கட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனைகளுக்கு அமைய ஓய்வு பெற்றவர்களுக்கும் இது விஸ்தரிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது முக்கியமாக ஓய்வூதியர்களுக்குரிய மாதாந்த ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் இருந்து கழிக்கப்படுகின்ற ஒரு முக்கிய கழிப்பனவாக இந்த அக்ரஹார கழிப்பனவுகள் காணப்படுகின்றன. இது தொடர்பாக பல சுற்றறிக்கைகள் நடைமுறையில் இருந்து வருகிறது. அதுல முக்கியமாக நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு நான்கு ஒன்று சுற்றறிக்கை, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது நீங்கள் ஒவ்வொரு ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் உங்களுடைய எழுபது வயது வரை, அதாவது நீங்கள் ஓய்வு பெற்று பத்து வருடங்கள் வரைக்கும் இருநூறு ரூபாய் கொடுப்பனவு மாத்திரமே உங்களுடைய ஓய்வூதிய கொடுப்பனவுகளில் இருந்து கழிக்கப்படும். எழுபது வயதை கடக்கின்ற போது உங்களுக்கு அந்த தொகை வந்து அறுநூறு ரூபாவாக உங்களுடைய ஓய்வூதிய கொடுப்பனவுகளிலிருந்து கழிக்கப்பட்டு தான் இந்த ஓய்வூதிய நலன்கள் வழங்கப்பட்டு ஓய்வூதிய நலன் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இது முக்கியமான ஒரு தகவலாக இருக்கும். சிலருக்கு மாதாந்த ஓய்வூதிய பற்றுச்சீட்டுகள் கிடைக்கப்பெறாதவர்களுக்கும் இது பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இவ்வாறு நீங்கள் இந்த அக்ரஹார திட்டத்தில் இணைத்துக் கொள்ளப்படுகின்ற போது வாழ்நாள் முழுவதும், வாழ்க்கை காலம் முழுவதற்கும் உங்களுக்கு நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இது காணப்படுகிறது. அதாவது எழுபது வயது வரைக்கும் இருநூறு ரூபாய் கொடுப்பனவும், எழுபது வயதை தாண்டுகின்ற போது அறுநூறு ரூபாய் கொடுப்பனவு ஒன்றும் உங்களுடைய பங்களிப்பு இந்த அக்ரஹார திட்டத்துக்கு பங்களிப்பு செய்யப்படும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த நலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு தகவலை வழங்குவதோடு இது சம்பந்தமாக பல சுற்றறிக்கைகள் காணப்படுகின்றன. அது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக வருகின்ற வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அத்தோடு இந்த நலன்களை சில ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் பெற்றுக்கொள்வதில்லை. அதாவது உங்களுக்கு ஏற்படுகின்ற சுகாதார நிலைமைகளின் போது நீங்கள் நிச்சயமாக இந்த ஓய்வூதிய நலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுக்குரிய விண்ணப்ப படிவங்கள் காணப்படுகின்றன. அவற்றை முறையாக நீங்கள் பூரணப்படுத்தி உங்களுடைய பிரதேச செயலகத்தின் ஊடாக சமர்ப்பிக்கின்ற போது இந்த நலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நலன்களை பெற்றுக்கொள்ளுகின்ற முறைகள் சம்பந்தமாக நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அத்தோடு நீங்கள் இந்த வீடியோவின் கமெண்டில் நீங்கள் வந்து நிச்சயமாக ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற எவருக்காவது எவராவது இந்த நலன்களில் நலன் பெற்றிருக்கிறீர்களா அல்லது உங்களுடைய கழிப்பனவுகள் செய்யப்படுகிறதா என்பது சம்பந்தமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவொன்றை இடுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்னர் ஓய்வு பெற்ற எவருக்காவது இந்த கழிப்பனவுகள் செய்யப்படுகிறதா என்பது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுமாறு அறிவுறுத்துகிறேன். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.